ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க, இன்றைக்கி டெடிகேஷன் தானே, இதெல்லாம் ரெடி பண்ணி தான் நல்லா இருக்குமேன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க ஒரு காரணத்தோடு தான் அதை பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, ஓ நம்ம எல்லாருக்கும் இதெல்லாரும் காமிச்சோன்னா ஒரு பொறாமை வந்துடும், யோசிப்பாங்க, எதுக்கு நம்ம தானே இது பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணிக்கலான்னு சிலர் அதை ரொம்ப கிளியராக செய்வாங்க. சிலர் பாருங்கள், அந்த டெடிகேஷனுக்கு முன்னாடி அதை பண்ணி இதை பண்ணி நிறைய பேரை கூப்பிட்டு நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்து அதை ரொம்ப கிராண்டு ஃபங்க்ஷனாக பண்ணி, ஆனால் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா கடனில் வாங்கியிருப்பாங்க. வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய பணம் கட்ட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய இது எல்லாமே மற்றவங்க தெரிஞ்சாதான் என்னை மதிப்பாங்க, தெரிஞ்சாதான் என்னை கனப்படுத்துவாங்க, அவங்க தெரிஞ்சாதான் சமுதாயத்தில் எனக்கு ஒரு பெருமைன்னு தயவு செய்து நீங்கள் நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இன்னும் நல்லது. சிலருக்கு தெரிஞ்சால் போதும், ஆண்டவருக்கு தெரிஞ்சால் போதும், அது ஒரு பெருமையாக நமக்கு மாறிடும்.